வேறு யாரும் கேட்க போறீங்களா அகத்திய பெருமான்ட்ட? ஆ, காட்சிவா கேளு கேளு கேளு. என்ன என்ன கேட்க போகிறாங்க? நன்றி சொல்லதுக்கா? சரி சரி, ஏ நன்றி சொல்லட்டுமா? அதை வந்துட்டு போட்டும் விடு. நன்றி சொல்ல போகிறீங்களா? சரி சரி. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
ஜெயமே ஜெயம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, சிவமகா வாலை சித்தரே. இவங்க கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க.
ம்
இவங்களுக்கு நன்றி ஆசீர்வாதம்.
இவங்களுக்கு இவங்க அகத்திய பெருமானுக்கு நன்றி சொல்லுதாங்களா?
ஆமாம் ஆமாங்க
அங்கே இந்த வந்து இடத்த பார்த்ததுக்காங்க நன்றி சொல்லுதாங்க.
ஆமாங்க.
அகத்திய பெருமானை வணங்கி நில்லுங்க. ஓம் அகத்தீசாய நம.
சிவபார்வதியின் திருமண கோலம் கண்ட தென்பொதிகை மலைத்தொடரின் வடபகுதி நிலையாய் அமைந்திருக்கும் கொங்குதேய மண்டலமதின் கிளை சபைதனிலிருந்து ஏற்றமிகு ஞான பகிர்தல் நிலையாய் யுகமாற்ற நிகழ்வினுடைய அற்புதமான புனித பயணத்தினுடைய எடுத்துக்காட்டு நிகழ்வாய் சீடர்களை சபை நாடி வரவழைக்கின்ற அற்புத நிலை கொண்ட அப்பணி சிவப்பணி ஆற்றும் சிவசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
யுகமாற்றம் என்னும் ஒற்றை சொல் தாரக மந்திரமாக தனக்குள் ஏற்று அத்தாரக மந்திரத்தினுடைய சூத்திரதாரியாம் சிவமகா வாலை சித்தன் என்னும் அற்புதமான பேராற்றல் கொண்ட வாழும் குருவை இறைமகா தன் இகலோக குருவாக ஏற்று பரலோக நிலைதனை இகலோகத்தில் அடையாளம் காட்டுகின்ற அற்புத குருவாக ஏற்று வலம் வருகின்ற சீடர்களே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம் யாம். சீடர்களின் சொல் கேட்டு அற்புதமாக சபை நாடி வந்து பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் அற்புதமான இச்சபை நாடி வந்து அமர்ந்திருந்து கோமாதா பூஜை உள்ளிட்ட புனர்ஜென்ம கோமாதா பூஜை நிகழ்வாக நடந்தேறுகின்ற அற்புதமான நிகழ்வு உள்ளிட்ட அபிடேக நைவேத்திய ஆராதனை தவ நிகழ்வுகளில் ஒன்றாக கலந்திருந்து சச்சங்க பெருவிழாவில் அமர்வது பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இந்நிலையில் பொறுமை காத்து அமர்வது என்பதே ஒரு மனிதன் தன் மெய்க்குள் உண்மையை உணர்ந்து வருகின்றான் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இச்சபையும் சித்தனையும் இறை சூட்சம நூலினையும் இங்கு நடைபெறுகின்ற இறை சங்கல்பங்களையும் தங்களுக்கு பிடித்திருக்கின்றதோ என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
இங்கே நடக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரியுதா, பிடிச்சிருக்கா?
உண்மையான ஞானம் என்பதை, உண்மை ஞானம் எது என்பதை உண்மையான ஞானத்தின் மூலமாக பறைசாற்றுகின்ற ஒரு பக்குவ சபையில்தான் வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எங்கு சென்ற பொழுதும் அவரவர்கள் கற்ற கல்வி நிலை, கற்றறிந்த அத்தகைய ஆன்மீக நூல்களிலிருந்து பெற்ற நிலைகளை அவர்கள் உதிர்க்கின்ற பொழுது அதற்கு ஏற்ப அவர்கள் செயல் முறைகளுக்குள்ளிருந்து வெளிவந்து அவர்கள் உரைக்கின்ற வெறும் வெற்றுரைகளாகவே அது காட்சியளிக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்தகைய வெற்று உரைகளிலிருந்து மாறுபட்டு வேற்று உரைகளுக்கு இடம் கொடாது உண்மை அகத்திய ஞான உரையை மட்டும் உரைக்கின்ற ஆதி சிவசூட்சம நூலினை தாங்கிய சித்தனோடு வலம் வருவது ஒரு உண்மையான ஞானம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அஞ்ஞான நிலைதனை வேறறுக்கும் மெஞ்ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபைதனிலே கிளை சபைகள் தோறும் அற்புதமாக தொடர்பில் இருந்து சச்சங்க பெருவிழாவில் கலந்திருந்து தங்களால் இயன்ற தன்னுடைய ஆன்மீக தொடர்பாளர்களிடம் சபை பற்றிய உரையாடலை, சபை பற்றிய ஆற்றலை தெரிவிக்கின்ற பொழுது தங்களுடைய ஆன்ம நிலைக்குள், ஆத்ம நிலைக்குள் இருக்கக்கூடிய இகலோக நிலைகளில் வரக்கூடிய இடர் இன்னல்கள் எல்லாம் தீருகின்ற நல்ல ஆசிகளை அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம். அருள் நிகழ்வார்.
ஓம் அகத்தீசாய நமக. நீ வா.